போட்டு வெங்காயம் நிறைய போட்டு ஒரு பொரி தீயல்.
இது என்ன மீனம்மா? இது பேர் என்னது? காரல். வேறு என்ன இருக்குதுங்களே?
நகர இந்த.
நான் இந்த பழைய கூட்டாளி.
15,000 3000 18,000. வேற குட்டி எடுக்கு. வா. பெரிய வேற கிடக்கு. 8,000.
அப்ப இல்லாட்டி விடு, அது கூட இல்லாட்டி விடு, விடு, விடு. சரி விடு, அது இல்லாட்டி விடு. நான் அப்புறம் இந்த விலைக்கெல்லாம் தருவாங்களே அப்புறம்.
ஐயா, வாழை மூன்று வாழையும் 1000 ஐயா. வீடியோக்காரர்.
ம்.
கொண்டு வாழையை கொட்டி கொடு. எடுக்கலாம் இப்போ சூழ்நிலைக்கு. ஏன்னா அங்கே 500 600.
இன்றைக்கு வாழை வந்து 300 ரூபா கிலோ. அந்த பாறை வந்து 250 கிலோ. காரணம் என்றால் சரஸ்வதி பூஜை துவங்கிட்டு தானே, அதனால இந்த மீன்கள் கொஞ்சம் மலிவாக இருக்குது. 3 நாளைக்கு மீன் மலியும். இது மயிலிட்டி சந்தை.
வாழை உடுக்கல எடுங்க ஆனு.
1500 ரூபா. இந்த நண்டு 1500 ரூபா.
இல்லை, 1200 விடுங்க.
வாழை என்ன போகிறீங்களாம்மா? வாழை வாழை என்ன ஒரு கிலோ?
1200 விடுங்க.
இந்த வாழை கிலோ 400 ரூபா. மயிலிட்டி காபர்.
800, 800, 800 வர எடுக்கும்.
500 இருக்கு.
அங்கே அந்த கேட்டு 600 பண்ணிடுவாங்க. நியாய இவ்வளவு 800 ரூபா.
இவ்வளோ எவ்வளோ? 800 ரூபாவா?
800 ரூபா எனக்கு முடுக்கேன். மற்ற முடியல 1500.
என்ன விலை இது?
இது 450
கிலோ. வாழை மீன்? வாழை என்னோட?
வாழையும் கும்பலாவோட விலைக்கு தரல.
சேம் விலை. 450 ரூபா சேம்பிளா.
ஆ,
திருக்கு என்ன விலை?
இதுக்கு அப்படியே 600 ரூபா.
அப்படியா 600.
நாலு.
இந்த மீன்?
அது 1500.
1500. இப்படி என்ன விலை? என்ன இவ்வளோ எவ்வளோ? இதில் இருக்க எவ்வளோ? 1500. லாபம்.
இவ்வளவா இருக்கு.
சரியான மீனோ இது பாரு.
ஆ, நிறைய கிடக்க போறீங்களோ?
இவ்வளோ மீனும் 1500 ரூபா.
ஓ, இதை விட 1000.
ம்.
நிறைய போட்டு வெங்காயம் நிறைய போட்டு ஒரு பொரி தீய.
இது என்ன மீனம்மா? இது பேர் என்னது?
கார.
காரல். வேறு என்ன இருக்குதுங்களே?
நகர, இந்த நகரை இருக்கு, கடவிழா கிடக்கு, நெத்தலி கிடக்கு, கடவிழா கிடக்கு, எல்லாமே.
நகரை இருக்குது, காரை இருக்குது, நகரை இருக்குது, நெத்தலி இருக்குது, எல்லா மீனும் கிடக்கு. இப்போ இதெல்லாம் இப்போ இன்றைக்கு கிலோ இல்லை, இன்றைக்கு ஒரு சும்மா கூறும்படி இந்த 3 நாளை பிற்பாடு அது பிறகு எல்லாம் விலை ஓடிடும்.
எந்த
அங்கே என்ன சரஜு பூஜை காணும். இங்கே பாருங்க, வந்து காரை தேடி இருக்கிறாங்க.
அதான் சொல்றேன்.
இது பலாலி கடற்கரையோடு சேர்ந்த இடம், சந்தை. இங்கே பெருசாக பார்க்கலாம். பார்ப்போம் என்ன மீனண்டு. இங்கே வந்து கூடுதலாக சூட மீன் தான் வார, பெரிய மீன்கள் வராது, மயிட்டி மாதிரி வராது, இருந்திருந்து வரும். இந்த மீன் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன மீன்கள் எல்லாம் இதையெல்லாம் வச்சு கொண்டு இருக்கணும். வியாபாரி மாதிரும் வேண்டி கொண்டு விற்க முடியாத இடம் இல்லை. எல்லாம் நவராத்திரி என்றபடியாக உங்கள் நியம வட மாகாணத்தில் கொஞ்சம் மீன் பாவனை குறைவு. இப்போ சீலா எல்லாம் 400 சொல்லிக்கணும், கடையில் 300 கொடுப்பேன் கிலோ. பெரிய ஒட்டி எல்லாம் ஒரு எல்லாம் இந்த இதில் இருக்கிற 5 கிலோ 6 கிலோ வரும் 800 ரூபான்னு, கடையில் 700 தான் கொடுக்குறாங்க. முதல் சொல்கிற விலையில் அந்த விலைன்னு சொல்லி வேணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் 1000 800 500, இதை 500 தான் கொடுத்துட்டு போயிடும். இந்த வியாபாரி மாதிரியே பெருசாக விலையே இல்லை, குறைவு. இந்த ஒரு மாதிரி இருக்கு.
நீங்கள் விற்கிறீங்க நீங்கள்.
இந்த நேரத்தில் மீனை வண்டி வட்டி வைங்கோ, சாப்பிடுங்க. வேண்டி இப்போ நாளைக்கு நாளைக்கெல்லாம் வேண்டி கொடையாக க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைங்கோ.
எவ்வளோ? 1000.
அப்புறம் அங்கே அங்கே பிறகு இன்னுமா தொடர்ச்சியாக எனக்கு அந்த சட்டி இது மாறி மாறி வருங்கள். பெருசாக மீன் விலைகள் கொஞ்சம் குறையத்தான் விற்கும்.
நண்டு என்ன விளையாட்டு தம்பி?
இந்த நண்டு பாருங்க, இந்த நீலக்கால் இந்த நண்டு எல்லாம் சேர்ந்து நீலக்கால் 600 ரூபா.
நண்டு
நீலக்காய் என்ன விலை? இன்றைக்கெல்லாம் எப்படிக்கெல்லாம் விற்கணும்.
நண்டு கிலோ 500. இது 1500. இதுக்கு 1000 ரூபா. நண்டு வருது. 300, 450, 450 ரூபா. பலாலி சந்தை.
சிவா
சீலா என்ன வேணும்? சீலா.
அண்ணா, நிறுத்து, நிறுத்து, ரெண்டு அரை போட்டு நிறுத்து.
சீலா 400 ரூபா. இன்றைய சூடு என்ன மாதிரி போகுது விலை?
என்னன்னு தெரியல சந்தைக்கு.
நவரத்னம் சார், நவரத்னம்.
வருங்கோ.
இந்த பழைய கூட்டாளி.
வெளில வந்துட்டு வராம போட்டானே.
அவன் பிஸி. அவன் இந்த முறை வீடு கட்டி கொண்டிருக்கிறானே, சரியான பிஸி. இது பலாலி கடற்கரை. எல்லாம் இந்த போட்டில் இந்த மீன் கொண்டு வந்து இப்படி தெரிஞ்சு வந்து எடுக்கணும். நிறைய சூடாக வந்திருக்கு. எல்லா போட்லையும் சூடாக தான். இது ஒரு பகுதி பகுதியாக இருக்கணும். முழுவதும் போயிருக்கு. கொஞ்சம் காற்று கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியா ராத்திரி நெல்லை இருந்த மழை, ஆனால் இந்த காற்று கொஞ்சம் குறைண்டபடியாக இன்றைக்கு மீன் போயிட்டு வந்திருக்கேன்.
பலாலி கடற்கரை. இதுபோல் சந்தை இருக்குது. அது அந்த 3 இந்த 9 நாளும் மீனெல்லாம் அழிஞ்சு விட்டு
சில வேளை கொஞ்சம் வரும், கொஞ்சம் இல்லாமல் வரும். ஆனால் இந்த கொஞ்சம் பட்டு மீன்கள்.
சர்வீஸ் போகிறதுக்காண்டி இன்றைய லக்ஷ்மி கரிசல் பூசை
இவை இந்த பூலரை கொடுக்குறதா 120 ரூபா ஒரு கிலோ சூடை. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நிறைய சூட மீன் தெரியணும்.
இப்போ சூட வேண்டாம் வேண்டாம். மற்ற நார்மலாகவே சின்ன சின்ன மீன் சின்ன குட்டி பாறையெல்லாம் 250 ரூபாய்க்கே சூட மீன் பண்ணி சாப்பிட ஆகிடும்.
இங்கே பாருங்க.
நிறைய சூடாக வந்துருக்கு.
நான் சமைச்சு முடியுது வார சாப்பிட்டு மாவுளம் முக்கணும். யாரும் மாறவை பாடமாக இன்னொரு வாரம் வந்து எழுப்பி விட சொன்னா எழுப்பி.
நல்ல கடல் அமைதியாக இருக்கு என்ன?
இரவு காற்று மழை தானே அது.
ம். காற்றடிச்சாலும் இந்த போட்டு அசையாது என்ன? தண்ணி சுற்றி வர செயற்கையாக கட்டி வச்சுக்கணும்.
அணைக்கட்டு.
சூடா மீன் சூடங்க. உங்களுக்கு விலை எவ்வளோ போகுது உங்களுக்கு இன்றைக்கு? அளவு 120 ரூபா. கூலர் கொடுக்குறேன் என்ன?
வேற வேண்டாம்.
இது இன்றைய நிலவரம். நாளைக்கும் நான் இன்றைக்கும் மலியும் வாங்கோ, வந்து வேண்டிக் கொண்டு சமைச்சு சாப்பிடுங்கோ. மீன் சாப்பிடக்கூடியவங்க சாப்பிடுங்கோ. விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்கோ. விரதம் இருக்கிற நீங்கள் மீனை வேண்டி வேண்டி வச்சுட்டு அங்கால அடுத்த விரதம் எல்லாம் முடிய சாப்பிடுங்கோ.
இது ஒவ்வொருக்கும் ஒரு பகுதி என்ன? இது உங்க ஒரு பகுதி, அதுக்கு அங்கால ஒரு பகுதி. அப்படி.